உண்மை போதும் என்று சொல்வார்கள். வேறு எதையுமே போதும் என்று சொல்ல முடியாது. எதை செஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் ஆசைப்படுவோம். ஆனால் உண்மையை மட்டும் போதும் என்று சொல்லுவோம். அது எது என்றால் பசியும் உணவுமே. உணவு மட்டும் போதும்னு சொல்லுவோம். இதுக்கு மேலே கொஞ்சம் சாப்பிடுங்க, இல்லைங்க என்னால் முடியாதுங்க. அது துணையோட நிகழ்ச்சியை துவங்குவோம். பசியும் உணவும் துணையோடு. பசி எடுத்துதா சாப்பிட்டீங்களா? சரி, அம்மா அப்பாவை வீட்டிலே வச்சு மகிழ்ச்சியாக பார்த்துங்க. இப்போது பல சப்ஜெக்டுகள் பார்த்துன்னு வரோம். போதும் என்று சொல்லுவது எதை சொல்லுவோன்னா உண்மையை மட்டும்தான் சொல்ல முடியும். புரியுதுங்களா? ஆசை இருக்குது. அந்த ஆசை என்பது அறிவாக வைத்து கொள்ளுங்கள். எவ்வளோ நேரம் ஆசைப்படலாம். புரியுதுங்களா? ஒரு ஆசிரமம் கட்டுறோம், புரியுதுங்களா? கட்டிட்டு அதில் ஒரு நிறைவடையும். அடுத்து இன்னொரு ஆசிரமம் கட்டுறோம். இதெல்லாம் அறிவை சார்ந்து வருவது. புரியுதுங்களா? அறிவில் ஆசையில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். 50% நல்லது இருக்கும், 50% கெட்டதும் இருக்கும். புரியுதுங்களா? ஒரு 1000 மக்கள் ஒன்று கூடுவாங்க, அதில் ஒரு மகிழ்ச்சி அடைவாங்க. அதில் வந்து புரியுதுங்களா? அடுத்து 2000 வருமா, அடுத்து 5000 வருமா, அடுத்து 1 லட்சம் பேர் வருவாங்களா, அடுத்து 1 கோடி பேர் ஏற்றுவாங்களா, 10 ஆசிரமம் கட்டணுமா, 100 ஆசிரமம் கட்டணுமா, 1000, ஏன் அதில் நிறைவு வரல? போதும் இதோடன்னு நீங்கள் நிறுத்திக்க வேண்டியது தானே. அப்போ என்ன புரியுதா? இது எல்லாமே முழுமை இல்லாதது. அதுக்காக அது இல்லாமல் வாழ முடியுமானா வச்சுக்கலாம். ஆனால் அது முழுமை இல்லை. அது பாதியில் வந்தது, பாதியில் விட்டு விடுங்கள். ஆதியில் வந்தது எது என்றால் போதும்னு சொல்லுவீங்க. அது எது என்றால் பசியும் உணவுமே. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சாப்பாடு நீங்கள் அவ்வளோதான் சாப்பிட முடியாது. அதுக்கு மேலே நீங்கள் என்ன வச்சாலும் சாப்பிட முடியாது. போதும் ஒரே வார்த்தை. அப்போது உண்மை என்பது எது? இப்போ புரியுதுங்களா? உண்மையை போதும்னு சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா? அதை யாருக்கும் கடத்தவும் முடியாது. எல்லாத்தையும் நீங்கள் உணவு கூட காசு கொடுத்து வாங்கிடலாங்க. பசியை காசு கொடுத்து வாங்க முடியுமா? பசியை காசு கொடுத்தே நீங்கள் வாங்க முடியாது. ஏன் என்றால் அது ஆதி. ஆதியை போய் உனக்கு எப்படி கட்டுப்பாட்டுக்கு வரும்? அது ஆழ்ந்து சிந்திங்கள் இதை. நன்றி, மகிழ்ச்சி.